வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ கூடிய சீக்கிரத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறி உன் குடும்பத்தையே மாற்றி அழகாக வாழ வைக்கப் போகிறாய். இதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விதமான கஷ்டங்கள் அனைத்தையும் பார்த்து விட்டாய். இதற்கு மேல் கஷ்டங்களோ இல்லை என்றால் மிகப்பெரிய பாரங்களையோ நீ சந்திக்கப் போவது அல்ல. இதற்கு மேல் நீ பார்க்க போகும் அனைத்து விஷயங்களும் இன்பம் அப்படிதான். இது மட்டும்தான் இருக்கும். இன்பம் என்ற ஒன்று மட்டும்தான் இருக்கும். நாளுக்கு நாள் பிரச்சனைகளோடு இருப்போம். நாளுக்கு நாள் மற்றவர்கள் நம்ம எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்றெல்லாம் நினைக்காமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யத்தோடு நம் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாகவே அனைத்து விதமான செய்திகளையும் இன்பமாகவும் திருப்திகரமான செய்தியாகவும் உனக்கு நான் அமைத்து தருவேன். என்னுடைய பிள்ளையை நினைக்கும் பொழுது நிறை நிறைய நேரத்தில் பெருமை மட்டுமே தான் வந்திருக்கிறது. ஏனென்றால் என்ன தெரியுமா, எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் பொறுமை, எவ்வளவு நஷ்டம் கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை, இது மட்டுமே தான் என்னுடைய பிள்ளைக்கு இருக்கிறது. தங்கமே, நஷ்டமும் சரி கஷ்டமும் சரி, யார் ஒருவன் அதிகமாக அதிகமாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு முன்னுக்கு வருவதற்காக இது அனைத்தையும் விட்டுவிட்டாலும் திரும்பவும் அனைத்தையும் மீட்டு கொண்டு வருகிறானோ அவன் மட்டுமே திறமையாளன். நீ இப்பொழுது அதுதான் செய்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்களோ நஷ்டங்களோ வந்து வரும்போதும் நீ என்னிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், அனைத்திலிருந்து இருந்து நான் மீண்டு வந்து விடுவேன். ஆனால் இதுவே நீங்கள் என்னை சோதிக்கும் சோதிக்கும் கடைசி விஷயமாக இருக்க வேண்டும் என்று. தங்கமான பிள்ளையே, உன் வாழ்வில் நான் உன்னை அதிகமாக சோதித்தேன், அதிகமான கஷ்டத்தை கொடுத்தேன், அனைத்திலும் இருந்து உன்னை மீட்டும் கொண்டு வந்தேன். தனியாளாகவே இருந்து வாழ்க்கையில் அனைத்திலும் நிம்மதியை, எப்படி நிம்மதியை துளைக்கிறாய். தங்கமான பிள்ளைக்கு ஒரு அழகான ஒரு உறவு, உண்மையான ஒரு உறவை கொடுக்க போகிறேன். இதுவரைக்கும் உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் அழ வைத்தவர்கள் அனைவருமே சரிதான். உன்னை பார்த்து வியப்பார்கள். உன்னை பார்த்து வியந்து உன்னை பார்த்து சந்தோஷப்படும் அளவுக்கு உன்னை ஆக்குவார்கள். புரிந்ததா? ஏற்கனவே நிறைய நிறைய துன்பங்கள் இதோடு இருந்து விட்ட. இதற்கு மேல் காலப்போக்கில் அனைத்தும் மாறும். இப்பொழுது எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளோ முடியும். பிரச்சனை ஆரம்பித்தது என்றால் முடிவுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலம் கூடிய விரைவிலேயே வந்துவிடும். நம்பிக்கையும் பொறுமையும் எங்கு இருக்கிறதோ, தெய்வத்தின் மீது நம்பிக்கை எங்கு இருக்கிறதோ, நம்ம வாழ்க்கையில் வந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும், சந்தோஷம் மலர்ந்துடும் அப்படின்னு எங்கே நம்பிக்கை இருக்கோ அங்கு தெய்வம் இருக்குது. சீக்கிரமாக அங்கே பிரச்சனையும் முடிவுக்கு வருது. போதும், எல்லாமே போதும். நீ கஷ்டப்பட்டது, மனதில் வேதனை அடைந்தது, ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியில் சொல்ல முடியாமல் துடித்தது அனைத்தும் போதும். இனிமேல் எதையும் நினைத்து அழாதே, எதையும் நினைத்து துடிக்காதே, எதையும் நினைத்து மனதளவில் ஒரு வேதனையும் அடையாதே. எல்லாம் அம்மா பார்த்துக்குவா. இந்த வாராகி இருக்கா, நமக்காக இருக்கா, நம்ம தெய்வம் நமக்காக இருக்கான்னு சொல்லி உன் வாழ்க்கையை தொடர்ந்து நீ ஓட்டிக்கிட்டே இரு. எவ்வளோ பெரிய மாற்றம், எவ்வளோ பெரிய திருப்தி எல்லாம் உனக்கு கிடைக்குது அப்படின்னு நீயே பார்ப்ப. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், அத்தனையும் வெற்றியாகவே இருக்கும். நீ செய்கிற அத்தனை விஷயமும் உனக்கு வெற்றியாகவே அமையும். இன்னைக்கு தோல்வி, நாளைக்கு வெற்றி. இதுதான் உன் வாழ்க்கையில் அமைய போகிற விஷயம். நீ நீயா இரு. எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் குழம்பி தவிச்சிடாத. உன்னை யாராவது நீ செய்கிற விஷயத்தில் இது செய்யாத, அது செய்யாத, இந்த விஷயத்தை செய்யாத, அந்த விஷயத்தை செய்யாதன்னு உனக்கு யாராவது கட்டளை இடுறாங்க அப்படின்னா நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய சாய், என்னுடைய வாராகி அம்மா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தனை தெய்வம் இருக்குது. சாய், முருகர், பிள்ளையார், சிவன், அம்மன்ட்டு அத்தனை தெய்வம் இருக்காங்க. அத்தனை பேர் என்னை பார்த்துக்குவாங்க, அத்தனை பேர் என்னை வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படு. நீ நிச்சயமாக சத்தியமாக உன் வாழ்க்கையில் திருப்தியாக இருப்ப. அதுக்கு நான் பொறுப்பு. இனி வரும் காலம் மொத்தமும் வெற்றிக்கான காலமே. இதற்கு மேல் நீ எந்த ஒரு நிலையையும் கண்டு பயப்படுவதோ, எந்த ஒரு நிலையை கண்டு பயந்து அஞ்சி வாழ்க்கையா அவ்வளவுதான் அப்படிங்கிறதோ அதெல்லாம் இல்லவே இல்லை. வாழ்க்கைங்கிறது உனக்கு என்றைக்கும் திருப்தியையே கொடுக்கும். வாழ்க்கைங்கிறது என்றைக்கும் உனக்கு சந்தோஷத்தையே கொடுக்கும். இனி வரும் காலம் இதற்கு முன்னாடி உள்ள காலம் அல்ல. இதற்கு இப்பொழுது நீ பார்க்க போகிறாய் பார், அந்த காலம் உனக்கு நிறைய விதமான மாற்றங்களையும் நிறைய விதமான சந்தோஷங்களையும் உனக்கு கண்டிப்பாகவே கொடுக்கும். நீ இன்று அழுகிறாய், கூடிய சீக்கிரத்தில் மனம் குளிர சிரித்து உன்னுடைய குடும்பத்தோடு நிச்சயமாக குடும்பத்தோடு நிச்சயமாக சந்தோஷமாகவே இருப்பாய். நீ நீயாக இரு. எல்லா காலத்திலேயும் நீ நீயாக இரு. நீ என்ன நினைத்தாலும் அதை உன்னுடைய வா வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து உனக்கு நல்ல முறையில் அடைக்கலமாக இருந்து உன்னை வாழ வைப்பது மட்டுமே என்னுடைய மிகப்பெரிய குறிக்கோள். என்னுடைய குறிக்கோளை நிச்சயமாகவே அடைவேன், அதில் எந்த மாற்றமும் அல்ல. நீ மட்டும் என்றும் நம் வாழ்க்கையில் தவறு நடந்துருமோ தவறு நடந்துருமோன்னு அந்த தவறுக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்காதே. சிறப்பான ஆளாக நீ வாழ்க்கையில் உயர்வது உறுதி. இன்று உன் வாழ்வில் கஷ்டம், நாளை உன் வாழ்வில் இஷ்டமான ஒரு தருணம். புரிந்ததா? இன்றைய நிமிஷங்களை நினைத்து அழுவதை விட இந்த நாள் மாறப்போகிறது என்று நினைத்து சந்தோஷப்படுங்கள். நீங்கள் சந்தோஷப்பட சந்தோஷப்பட வாழ்க்கையில் நிறைய விதமான அற்புதங்கள் நடக்கும். உங்களை அற்புதமாகவும் அதிசயமாகவும் வாழ வைப்பது மட்டுமே இந்த வாராகியுடைய வேலை. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி. கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். ஜெய் வாராகி.